Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். சில கட்சிகள் வெற்றி பெறுவதற்காக மகளிர்களுக்கு இலவச பேருந்து விடுவதன் காரணமாக ஐம்பது சதவீதம் வரைக்கும் மெட்ரோ ரயிலின் பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறதாக பிரதமர் மோடி அவர்கள் ஒரு விமர்சனமானதை செஞ்சிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இலவச பேருந்து விட்டதுனால எல்லா மக்களுக்கும், அதாவது ஏழை பணக்காரர்கள் என்று இல்லாமல் அனைத்து சமூகத்தினருக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்குது. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, மோடியினுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் யாரும் இலவச பேருந்தில் பயணம் செய்வதில்லையா? அவ்வளவு தெளிவாக அவர்கள் நுணுக்கமாக கேள்வி கேட்கிறார்கள் என்றால் அந்த கட்சியை சேர்ந்தவர்களோ இல்லை திமுகவிற்கு எதிர்த்து எதிர்ப்பாக இருப்பவர்களோ இல்லை மற்ற கட்சியினை சேர்ந்தவர்களோ இந்த பேருந்தில் பயணம் செய்யாமல் இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் இந்த தெளிவான கேள்விகளை கேட்கலாம்.
இலவச பேருந்துங்கிறது எவ்வளோ பெண்கள் பயனடைகிற, பெண்களுக்கு மட்டும்தான், எல்லாத்துக்கும் இல்லை. அதனால் அது நல்ல விஷயம் தானே. அது எவ்வளோ பேர் அதனால் ப பயன்பெறாங்கல்ல. அதனால் அது மோடி சொல்கிற மாதிரி ஓட்டுக்காகலாம் அது ஒத்துக்க முடியாது, ஏற்றுக்கிற கூட அது இல்லை, ஏற்றுக்கிற மாதிரி இல்லை.
ஏம்மா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம தலைவர் விட்டுனுக்கிறாரு, விட்டதுனால அவன் நாட்டில் எப்படி விட்றானா விடலையா நம்மளுக்கு அதை பற்றி நம்மளுக்கு தேவையில்ல. நம்ம தமிழ்நாட்டில் லேடிஸுங்களுக்கு ஃப்ரீயாக விட்ருக்குறாங்க, அதுதான் நல்லது. வேறு ஒன்றும் தப்பு இல்லையே இதை பற்றி.
இப்போ அவர் சொல்கிற அந்த கருத்து பிரகாரம் பார்த்தீங்கன்னா, கடந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் வந்து முதல்வர் அவர்கள் வந்து அவர் வந்து அந்த இதை கொண்டு அந்த ஸ்கீமே கொண்டு வந்து இலவச பெண்களுக்கு இலவச பேருந்து வழங்கப்படும், மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படும், மாதமான ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும், இப்போ மா இடையில மாணவர்களும் கொடுக்கப்படும் சொல்லி இந்த ஒரு நல்ல திட்டங்களை முதல்வர்கள் கொண்டு வந்து அருமையாக கொண்டு வந்தனால இது மக்கள் மத்தியில் மட்டும் இல்லை, உலக நாடுகளில் கூட ரொம்ப ரீச் ஆகி ஒரு நல்ல ஒரு பேர் வாங்கியிருக்குது. அந்த பேர் வாங்க வாங்க முதல்வர் அவர்களுக்கு நல்ல ஒரு இமேஜ் கிடைக்க கிடைக்க என்ன ஆகுதுன்னா, மோடி அவர்களுடைய பிம்பம்லாம் வந்து சரிஞ்சுன்னு போகுது. நாளுக்கு நாள் அவர் வந்து சொன்ன வார்த்தைகள் என்னென்னா, பன்னெண்டு பதினஞ்சு லட்சம் கொடுப்பேன்னாரு, ஏமாற்றிட்டார். வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்க சொன்னு ஏமாற்றிட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிஎஸ்டி வந்து வரி கொடுக்குறேன்னு இது பண்ணார். மாநில மருத்துவ மாநில அரசாங்கம் கொடுக்குற வரியை கூட என்ன பண்ணுறாரு, அவர் கொடுத்தா அதுலேருந்து கொடுக்க மாட்டேங்கிறாரு. அஞ்சாயிரத்தி அறுநூறு கோடி கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் அதை மற்ற அவருக்கு தேவையான மற்ற உத்தரப்பிரதேசம், குஜராத் இவங்க மட்டும் கேட்கல கேட்டால் கொடுக்குறாரு. அப்போது இது தமிழ்நாட்டை வந்து அவர் வஞ்சிக்கும் பொழுதோ, இப்போது நாங்கள் வந்து மெட்ரோ ட்ரெயினை கொண்டு வந்ததுனால எனக்கு வந்து இதில் வந்து இப்போ பெண்கள் ஏற மாட்டாங்கன்னு சொல்கிறாங்கன்னா ஏன், என்ன காரணம்? மாநில அரசாங்கம் செஞ்ச மாதிரி நீ அந்த ஸ்கீமை கொண்டு வா மெட்ரோ ட்ரெயினுக்கு, அதுக்கு நீ மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வராத, விட்டுட்டு மாநில அரசாங்கம் செஞ்சுட்டு போயிடும் இல்லைங்களா? ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு செயல்படுத்தி இப்போனா இவ்வளோ இதனால என்ன ஆகுதுன்னா, அந்த மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வரதுனால பல ஐம்பது அறு அறுபது வருஷம் அறுபது எழுபது வருஷம் இருக்கிற வீடுங்களெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு நாசம் பண்ணி போயிடுறாங்க. அவங்கெல்லாம் எல்லாத்தையும் இழந்து போய் எங்கெங்கேயோ போயிடுறாங்க. அதை போடாதீங்க, விட்டுட்டு போங்க. சாதாரண ட்ரெயினை விட்டு போயிட சொல்லுங்கள். மேல் மேல் ட்ரெயின் கொண்டு போகிறீங்களா, அது மாதிரி கொண்டு போகிறீங்க. கீழே ட்ரெயினை கொண்டு போயிட்டு நாளைக்கு ஏதாவது ஒரு பூகம்பம் எடுத்து எல்லாம் காலி அப்படியே போக வேண்டியது தான்.
இப்போ மெ மெட்ரோ ட்ரெயினும் ஃபுல்லாக தானே ஆகுது. யார் சொல்கிறது? மெட்ரோ ட்ரெயினில் உக்காரத்துக்கே இடம் இல்லை. ஃப்ரீ பஸ்ஸு ஃப்ரீ பஸ்ஸுன்னு அவர் புதுசாக சொல்லலையே. ஃப்ரீ பஸ் வந்து election வராத முன்ன கொடுத்த கோரிக்கை தானே. ஃப்ரீ பஸ்ஸு மாதம் ஆயிரம் ரூபாய் அதெல்லாம் வந்து ஏற்கனவே சொன்ன கருத்து தான் இப்போ அவர் நிறைவேற்றிருக்கிறாரு. அவர் ஒன்றும் புது அந்த ஃப்ரீ பஸ்ஸால் எவ்வளோ மக்கள்லாம் பயனடைஞ்சிருக்கிறாங்க, ஏழை மக்கள்லாம். இன்றைக்கி ஃப்ரீ பஸ்ஸுனால் வந்து எவ்வளோ காசு மிச்சம். பத்தாயிரரூபா சம்பளம், ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா வேலைக்கு வருது குழந்தைங்க, தாம்பரத்துலேருந்தெல்லாம் வருது. அது வண்டிக்கே நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபாய் ஆயிடுது. இன்றைக்கி அந்த நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபாயெல்லாம் அந்த ஏழை மகளிருக்கெல்லாம் எவ்வளோ லாபம் அடிக்குது. மெட்ரோ ட்ரெயினும் ஃபுல்லாக தான் இருக்குது. மெட்ரோ ட்ரெயினில் இடமே இல்லை ஃபஸ்ட்டு.
ஒரு சில கட்சிகள் வெற்றி பெறதுக்காக சொன்னால் இவர் எதுக்கு ரேஷனில் அரிசி பத்து கிலோ சும்மா தரண்டாரு எல்லாத்துக்கும் இந்தியா பூரா? ஒரு சில அரசுகள் மாநிலத்தில் தான் சொல்லுது. இவர் இந்தியா பூராமே தன்னை எதுக்கு சொன்னார்? பசுபதி சட்டத்தை சடை செய்ய வேண்டிய முன்னாடி அவர் பேசுகிறாரு. முஸ்லீம்களை முதல் ஒரு மாதிரியாக பேசிட்டு மறுபடியும் இன்றைக்கி பல்ட்டி அடித்து பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து அவரோட இதுதானே. அவர் ஓட்டு வாங்க தானே பேசுகிறாரு, தனிப்பட்ட முறையில் எதுவும் பேசல. அவர் மறுபடியும் ஜெயிச்சு ராஜாவை வாழ வரணும், அம்பானி அதானி ரெண்டு குடும்பத்துக்கு இது பண்ணணும், அதுக்கு தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வேற ஒன்றும் பண்ணலையே அவர்.
மெட்ரோவில் போன போனால் மட்டும் இந்த மாதிரியான நெருக்கடிகள் வராதா? மெட்ரோவில் வந்து ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ருபீஸ் கொடுக்குறாங்க. அதை வந்து அந்த நாற்பது ரூபான்ற கட்டணத்தை வந்து குறைவான கட்டணமாக பத்து ரூபாய் கட்டணம், ஐந்து ரூபாய் கட்டணம் என்று போட்டால் மக்கள் வந்து அந்த விதத்தை பயன்படுத்துவாங்க. ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போனாலே நாற்பது ரூபான்னும் போது நாற்பது ரூபா கொடுத்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகணுன்றதுக்கு அதில் இலவசமாகவே கொஞ்சம் காத்திருந்து போகலான்னு எது ந மக்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்குதோ, அவங்களுக்கு ஏற்புடையதாக எது இருக்குதோ அதை தானே பயன்படுத்துவாங்க. மெட்ரோவில் வந்து இந்த கட்டண விலை குறைவாக இருந்தால் கண்டிப்பாக அதையும் பயன்படுத்துவாங்க.
அவர் வந்து தலைவர் வந்து மோடி வந்து அவர் வந்து இந்த மெட்ரோ வந்து ஃப்ரீயாக விட்டாருன்னா அதில் அவங்க ஏறுவாங்க. துட்டு வாங்குறாரு அவர், நாம் என்ன பண்ண முடியும் சொல்லுமா? பஸ்ஸில் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா தான் எல்லா மக்களும் இதில் வருது. ட்ரெயின் அதே ஃப்ரீயாக அவங்க விட்டாங்கன்னா அவங்க வந்து அதில் ஏறுவாங்கள்ல, நீ ஏன் துட்டு வாங்குற?
கண்டிப்பாக மக்களுக்கு மக்களுக்கான நலனுக்காக செய்திருப்பார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். யாருமே வந்து ஓட்டுக்காக பொய் சொல்லாதவங்க கிடையாது. அதனால் இவங்க வந்து இதுக்காக ஒரு கா இந்த காரணத்துக்காகன்னு கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து அன்றாடம் பயனடைகிறத நம் கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறோம், பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதை வந்து ஓட்டுக்காக மட்டும் அப்படின்றது வந்து ஒரு தவறான கருத்தாக தான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
அப்போ இவரே அந்த திட்டத்தை கொண்டு வர்றாரு சொன்னால், அப்போ வெறுக்கிறாரு சொன்னால் இவரும் வெற்றி பெறத்துக்காக செய்கிறாரு அந்த வேலையை.
இப்போ இவர் அதெல்லாம் சொல்ல, இப்போ நீ ஏன் சொல், அவங்க வெற்றி பெற சொல்கிறாங்கல்ல, அப்போ அதை மக்கள் நம்புகிறாங்க. வெற்றி பெறதுக்காக தான் கொண்டு வந்து சொல்கிறாங்கன்னு சொல்கிறாரு, மக்கள் நம்புகிறாங்க, ஆனால் செய்கிறாங்க. ஆனால் நீ சொல்கிற செய்ய மாட்டலையே, அதுன்னு உன்னுடைய கருத்து. இவர் கருத்து அதுதான். எவ்வளவோ பண்ணுறாரு, என்னென்னவோ பண்ணுறாரு, ஆனால் அது நடைமுறைக்கு வராது. பொல்யூஷன் அதிகமாக இருந்துன்னு சொன்னால் அப்போ இவர் சொல்கிறபடி பார்த்தா இன்றைக்கி டெல்லியில் என்ன நிலமை, பாம்பேயில் எல்லா இடத்துலையும் பொல்யூஷன் அங்கேயும் தான் இருக்குது. இத்தனைக்கும் அங்கேயும் பேட்டரி தான் ஓடின்னு இருக்குது. அந்த பேட்டரியில் ஓடும்போது அங்கேயும் அந்த பொல்யூஷன் தான் கிடையாது, இங்கேயும் அதான் பொல்யூஷன். இங்கே நார்மலாக போயின்னு இருக்குது. எவ்வளோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க இது பண்ணி போயின்னு இருக்கிறாங்க, கொண்டு போகிறாங்க, நல்லா அறம் திறமையாக கொண்டு போகிறாங்க. அதனால் இங்கே ஒன்றும் கிடையாது. பொல்யூஷனுக்காக அவர் சொல்கிறாரு. அப்படி பார்த்தா அப்போ நம்ம பெட்ரோலு டீசல் எதுவுமே தேவையில்லையே, ஆயிலுகள் மிஷின் மிஷின் எதுவும் ஓட்ட தேவையில்லையே, எல்லாம் பேட்டரியிலே போட்டு போகலாமே. ஏன் அதை இவங்க தேவையில்ல இது பண்ணிட்டு இருக்கிறாங்க? இது ஒரு பெரிய இது விஷயம் தானே. ஸோ இவங்களுடைய இது என்னென்னா, எப்படியெல்லாம் சொன்னால் இந்த மாதிரி சொல்லிவிட்டால் நம்மளுக்கு வந்து எதிர்கட்சி வந்து இது பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அது வந்து அவங்கவுங்க அந்தந்த மாநில முதல்வர் பண்ணுற ஒரு ஒரு திட்டங்களை, அதுவும் tamil nadu முதலமைச்சருடைய திட்டங்கள் வந்து it's very good, super சூப்பராக பண்ணுறாங்க. இன்றைக்கி உலக நாடுங்களே பார்த்து நிறைய இது ரொம்ப அவரை பாராட்டுது. இந்த அளவுக்கு ஒரு முதல்வர் இவ்வளோ இதுவாக இருக்கிறார், நல்லா ஒவ்வொரு திட்டங்களும் தொலைநோக்கு பார்வையான திட்டங்களாக இருக்குது சொல்லி சொல்லுகிறார். அவருடைய இதெல்லாம் நல்லா பாராட்டக்கூடிய விஷயம் தான். நல்லா.
ஈட்டி வந்து ரைடு பண்ணி வச்சிருக்கு, அதெல்லாம் மக்கள் கொடுப்பாண்டாரு. முதல்ல கொடுத்தாரு பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து எல்லாரும் வீடு வாங்கி வச்சிருக்காங்க. இப்போ இவர் இதில் கொடுப்பாரு, இதில் மக்கள்லாம் வீடு வாங்குவாங்க. இந்த மாதிரி அல்வா கிண்டி ரொம்ப நாள் சீதாராமுக்கு பேர் நிர்மலா சீதாராம் கிண்டி கொடுத்த அல்வா மாதிரி இவர் கொடுக்குறாரு. இப்போ நமக்கு தேவைப்பட்ட இவர் மெட்ரோ இலவசமாக இவர் விடட்டுமா? இவர் யார் வேணாம், மக்களுக்கு தானே பயனடைகிறாங்க. தனிப்பட்ட கட்சிக்காரன் போய் யாரும் ஏறி போகலையே, கட்சிக்காரன் மட்டும்தான் ஏறுன்னு சொல்லியே பொதுமக்கள் பூராமே லேடிஸ் போகிறாங்க வராங்க, அவங்களுக்கு இது வருது. கட்சிக்காரன் மட்டும் போனால் அவர் சொல்லலாம் பண்ணுறாங்க, அநியாயம் பண்ணுறாங்க. பிஜேபிக்காரன் தான் போகிறான், காங்கிரஸ்காரன் தான் போகிறான், எல்லா கட்சிக்காரன் தான் போகிறாங்க, மக்கள் தான் போகிறாங்க. இதை தப்பு குற்றம் சொல்கிறது மாபெரும் தவறு.
இப்போ இவரு கூட தான் சொன்னார், பதினஞ்சு லட்ச ரூபாய் நான் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்பேன்னு. கொடுத்தாரா? இல்லை. இலவச வீடு தரேன்னாரு, எங்கே கொடுத்தாரா? இல்லை. இவர் எங்கே இந்த சிஎம்னாலும் சொல்கிறதெல்லாம் நிறைவேற்றின்னு வராரு. பிள்ளைங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் போடுறாரு, முதியோருக்கு காசு தராரு, ம ரேஷன் கார்டு மகளிருக்கு காசு தராரு, எல்லாருக்கும் தராரு. ஃப்ரீ பஸ்ஸுனால எவ்வளோ பலன் அடைகிறாங்க, எவ்வளோ ஏழைங்க இன்றைக்கி பலன் அடைகிறாங்க. தான் புள்ளிய கையை எதிர்பார்க்குறவங்க பொண்ணை போய் பார்க்கணும், ஏன்னா நான் இந்த மாதிரி அக்காவை போய் பார்த்துட்டு வரேன், எனக்கு பஸ்ஸுக்கு துட்டு கொடுனா எவ்வளோ பிள்ளைங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. இனி நீ என்னப்பா தர்றது, எனக்கு ஃப்ரீ பஸ்ஸு எங்கள் முதலமைச்சர் விட்டுருக்கிறாருப்பான்னு சொல்லி இன்றைக்கி இங்கேருந்து சைதாப்பேட்டை, சைதாப்பேட்டிலேருந்து கிண்டி, அங்கேருந்து அப்படி தாம்பரம் வரைக்கும் போகிறதுக்கெல்லாம் இருக்குது, மீனம்பாக்கம் வரைக்கும் கூட போகிறாங்க ஃப்ரீ பஸ்ஸு.
அப்படிலாம் அதை ஏற்றுக்க முடியாதும்மா. எப்படி எப்போதும் பஸ்ஸில் போகிறவங்க போயிட்டு தானே இருக்கிறாங்க. எப்போதும் புதுசாக பஸ்ஸில் போகிறாங்க, எப்போதும் போகிறவங்க போயிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே ட்ரெயினில் போக முடியுமா?
இப்போ பஸ்ஸு எல்லா இடத்துக்கும் போகுது. ட்ரெயின் வந்து ஒரு இடத்துல இருந்து தான் போகும். அங்கே வந்து அங்கே எப்படி வந்தாலும் பஸ்ஸில் வந்து தான் ட்ரெயினு போகணும். அதனால் பஸ்ஸில் போனாக்கா அவங்களுக்கு நேரம் மிச்சமாயிடும்ல. அதனால் போகிறதுல ஒன்றும் தவறாக தெரியல. அவர் ஏதோ அரசியல் ஆதாயத்தை தான் பேசுவாருன்னு எங்களுக்கு தோணுது. அவரோட ஆதாயம்லாம் அரசியல் அந்த ஆதாயம் தான். இன்னும் மீண்டும் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அவர் மக்களை மக்களை திசை திருப்புறார்.
அவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்ற ஒரு இது. மகளிர் பற்றி அவர் இன்றைக்கி மணிப்பூரில் இவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்குது, குஜராத்தில் இவ்வளோ பெண்களை வந்து கர்ப்பிணி பெண்ணை மூ மூணு மாதம் அப்படியே அநியாயமாக சாகடிச்சாங்க. குஜராத் மணிப்பூரில் நடந்த சம்பவத்தையும் எடுத்துக்கலாம், எவ்வளோ கொடுமைப்படுத்தி அவங்கள பண்ணாங்க. இவங்க தானே அந்த டபுள் இன்ஜின் அரசாங்கம் தானே, ஏன் அதை அவங்க இது பண்ணல? அதனால் இந்த மாதிரிலாம் பார்த்தோன்னே மகளிர்லாம் வந்து ஒரு கொதித்து எழுந்து நிற்கவும் இன்றைக்கி அவர் மேலே ஒரு ஒரு கரிசனம் வருது. இப்போது மோடியா இப்படியா செஞ்சார் இப்படியா செஞ்சால் மக்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் மகளிர் மேலே இப்போ கொஞ்சம் கரிசனம் காட்டுறார். அது நடக்காது.
பஸ்ஸுக்குள்ளே எப்படி பொல்யூஷன் வரும்? மெட்ரோ ட்ரெயினில் தான் நம்ம உங்களுக்கு வந்து பிக் ஓவரில் பயங்கரமான நெரிசல் இருக்குது, நிற்க முடியாது. ஏழு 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 மணி வரைக்கும். அப்போ அதுலேயே பொல்யூஷன் வரலையா என்ன சொல்லுங்கள்? இதில் பத்து ரூபாய்க்கு போகிறோம் இங்கேருந்து ஐஓசிக்கு ஏழு ஏழரை கிலோமீட்டர், அதில் இருபது ரூபா தண்டையார்பேட்டை வரையும். அங்கேருந்து ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்து வீட்டுக்கு போகணும் அவன் ஆம்பளை. இது வெறும் பத்து ரூபா கொடுத்தா உட்காந்து போயிடுவான், வேறு வழி இல்லாமல் அதில் போய்த்தானே ஆவாங்க. அதாவது இவருடைய குற்றச்சாட்டு அப்படி தான் வரும். ஏன்னா கடைசி கட்டத்தில் இருக்கார் இல்லையா, அடுத்த பிரதமர் வரல, அவருக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது. சி bjp சட்டப்பரம் எழுபத்தஞ்சு வயசில் ஓய்வு பெற்றாகணும். அடுத்து amithshah தான் பிரதம பிரதம மந்திரி, அதை இவர் ஓய்வு பெறுவார். அதுக்காக முன்னேற்பாடு பண்ணி வைக்கிறாரு. அடுத்த பட்டத்து இளவரசனை உருவாக்கிறார் இவர். அதான் கணக்கு.
வயசானவங்க இருக்கிறாங்கம்மா, எங்கேஜ் இருக்கிறாங்க, ஸ்கூல் பசங்க இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. அவங்க பார்த்து என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு ஏறினோன்னா சீட்டு கிடைக்கிது. வயசானவங்க ஏறினா சீட்டு கிடைக்கிது. எல்லாம் முதல்ல நின்று இருந்திருப்பாங்க, இப்போ சீட்டு கிடைக்கிது, நிம்மதியாக உட்காடுறாங்க. அவ்வளோ அவங்களுக்கு பெண்களுக்கு நல்லது. அது வந்து நம்ம கணக்கே போட முடியாது. யாரும் பார்க்கல, அவரும் பார்க்கல, நம்மளும் பார்க்கல. அது உள்ளது உள்ளது தான் ஆக போகுது, நமக்கு வர்றது வரப்போகுது. லேடிஸ் நம்ம பஸ்ஸில் ஏறப்போகுது, ஏற போகிறாங்க. வண்டி அவன் மோடி பஸ்ஸில் அவன் ட்ரெயினில் ஏறவன் ஏற போகிறாங்க. அதை பற்றி நமக்கு தேவையில்லை.
பேருந்தில் இலவசமாக எப்போது இலவச பேருந்து வரும் என்று காத்திருந்து பயணம் செய்கிறார்கள். ஆனால் கேள்விகள் மட்டும் மிக தெளிவாக கேட்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இலவச பேருந்து மட்டுமல்லாமல் மகளிருக்கான அனைத்து திட்டங்களையும் கொடுக்கிறார்கள். பெண்களுக்கான படிக்க வீட்டில் முதல் முதல் முதலாக பட்டம் பெறுபவர்களுக்கு இலவச கல்வி கொடுக்கிறார்கள். மதம் சார்ந்து இல்லாமல், இனம் சார்ந்து இல்லாமல், மொழி சார்ந்து இல்லாமல் அனைவருக்கும் இலவச திட்டங்கள் பல கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றில் பண பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பயனடைபவர்கள் திராவிட முன்னேற்ற கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் கிடையாது. மற்ற அனைத்து கட்சியில் கட்சியில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களும் இலவசம் என்ற உடனே அதை பயன்படுத்தி கொள்ள முன்வரு முன்வருகிறார்களே ஒழிய எதில் குற்றம் கூறலாம் என்று மட்டும் அதை பார்க்கக்கூடாது. இலவச பயணம் இலவசமாக பயணம் செய்வது திடீரென்று அவர்கள் கையில் பணம் இல்லாமல் இருப்பவர்கள் கூட இந்த இலவச இலவசமாக பயணம் செய்வதன் மூலம் அவர்கள் நிறைய பயனடைகிறார்கள். மாணவர்களுக்கு இலவசமாக பயணம் செய்வதற்கு தனிப்பட்ட மாணவர்களுக்காக இலவச பேருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் குற்றம் சொல்வதை தவிர்த்து என்ன நன்மைகள் செய்கிறார்கள் என்பதை மட்டும் நாம் கண்ணோக்கினால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இதே மோடி அவர்களின் கட்சியில் தான் என்னென்ன குற்றங்கள் செய்கிறார்கள் என்பதை அவர் உன்னோ உற்று நோக்கி அந்த தவறுகளை எல்லாம் கலந்து களைந்து நன்மை செய்பவர்களுக்கு மேலுமாக நன்மை செய்யக்கூடிய பல திட்டங்களை வகுத்து கொடுத்தால் இன்னும் நலமாக இருக்கும்.
இப்போ மோடி அவர்கள் வந்து என்ன
பெண்களுக்கு எத்தனையோ நல்லதெல்லாம் செஞ்சுன்னுக்கிறாரு. இன்னும் இப்போ ஜெயிச்சாருன்னா இன்னும் நல்லதெல்லாம் செய்ய போகிறாரு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லையே. அது அவர் பேசுகிறத வந்து அரசியல்வாதிகள் வந்து ஆயிரக்கணக்கான பேர் எப்படியோ பேசுவாங்க. ஏம்மா தமிழ்நாட்டில் என்ன செய்கிறாங்களோ அந்த முறை நல்லது தானே, கெட்டது ஒன்றும் இல்லைல்ல. ஆ, அவ்வளோதான்.